நேத்து அவர்கிட்ட எவ்வளவு தூரம் சொன்னோம், கேட்டாரா? என்ன மாதிரி நம்மகிட்ட கோவப்படுறாரு? அவர் நல்லதுக்கு தானே சொல்லுங்க. எங்கேயும் கொடுத்து பணத்தை ஏமாந்துட்டா அப்பா என்ன சும்மாவா சொல்லியிருப்பாரு? ஏன் புரிஞ்சுக்கவே மாட்டுக்காரோ? என்ன மாதிரி கோவம் வருது? நம்ம ஏன் மாமாட்ட சொல்லக்கூடாது பேசாம? ம், மாமாட்ட சொன்னா உனக்கு யார் சொன்னா எவர் சொன்னான்னு கேட்பாங்க. அப்பான்னு சொல்லிட்டா அவ்வளவுதான், வீண் பிரச்சனையை விலை கொடுத்து வாங்கின மாதிரி. சரி, என்ன செய்யன்னு தெரியல, கடவுள் தான் வழிவிடணும். பொன்னி, இன்னுமாமா இட்லியை வச்சிட்டு இருக்க? டைம் ஆயிட்டு, அவங்களும் கிளம்பிட்டாங்க, சீக்கிரம் கொண்டு கொடு. இல்ல மாமாட்ட நாசுக்கா சொல்லலாம், மாமா விசாரிச்சு எடுத்து காசை கொடுங்கன்னு. ம், அதான் சரி. ஏய் பொன்னி, என்னம்மா என்ன ஞாபகத்துல இருக்க? ஆ இல்ல இந்த எல்லாம் ரெடி பண்ணிட்டேன், நான் மாமா கொண்டு கொடுக்குறேன். மாமா கிளம்பிட்டாங்களா? அப்போதே கிளம்பிட்டாங்கம்மா. சீக்கிரம் கொண்டு சாப்பாடை கொடு, டைம் ஆயிட்டுல. எதுக்கு இட்லி சாம்பார் சட்னி எல்லாம் வச்சிட்டு இருக்க? ஏதாவது ஒண்ணு வச்சா போதாதா? வீட்டுல இருந்தா நம்ம எல்லாம் வச்சு வகை வகையா கொடுக்கலாம், சாப்பிடுவாங்க. வேலைக்கு போற நேரத்துல வகை வகையா வச்சா சாப்பிடதான் செய்வாங்களா என்ன? வேலைக்கு போற நேரம் ஏதாவது ஒண்ணு வச்சு கொடுத்தா போதும், சரியா? சரி கொண்டு கொடு சீக்கிரம். ஆ ஏதோ போறேன் தே.
மாரி, என் மருமகளை போய் பாத்தியா? ஆஸ்பத்திரிக்கெல்லாம் போனாலும் என்ன? போன் போட்டு கேட்டேடா. இல்லப்பா, போய் பார்க்க முடியல, நேரம் கரெக்டா இருக்கா? போன்ல போட்டு பேசிட்டு இருப்பேன். இன்னைக்கு ஹாஸ்பிட்டல் வர சொல்லியிருக்காங்க, அதான் ஹாஸ்பிட்டல் போகணும்பா அவளை கூட்டிட்டு. அதனால டிராவல்ஸ் கொஞ்சம் லேட்டா தான் திறப்பேன். ஒண்ணும் இல்லப்பா. அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா, முதல்ல என் மருமகளை போய் பாரு, வாயும் வயிறுமா இருக்கா டிராவல்ஸ். நானாலும் இப்ப அவங்க கூட போய் என்ன காசை கொடுக்கணும் வர போறோம், அவ்வளவுதான். நான் போய் திறந்துக்கிறேன், நீ துளசி போய் பாரு, சாயந்தரம் வந்தா கூட போதும். ஆ சரிங்கப்பா. அட்வான்ஸ் தானே கொடுக்க போறீங்க? கொடுத்துட்டு வாங்கப்பா. அது மெயின் இடம். நானும் 2-3 பேர் விசாரிச்சேன், அதுல 2 பேரும் நல்ல விதமா சொன்னாங்க. ஒருத்தங்க ஏதோ உங்க அப்பாவோட இடம், அண்ணன் தம்பி கொஞ்சம் பிரச்சனை இருக்கு பாத்து வாங்க அந்த மாதிரி சொன்னாங்க. அதனால நீங்க ஒருக்க கூட விசாரிச்சுட்டே கொடுங்கப்பா. ஆ சரி மாரி. அட இங்க பாரு, டேய் அட்வான்ஸ் கொடுக்க போறதுக்குன்னு கிளம்புனா காலேஜ் போற மாதிரி கிளம்பியிருக்க. டேய் சரவணா, ஆளே அதெல்லாம் தெரியல போ, ஏதோ காலேஜ் ஸ்டூடெண்ட் மாதிரி இருக்கு. கையில ஒரு புக்கு மட்டும் கொடுத்தேன்னு வையேன், கண்டிப்பா காலேஜ் ஸ்டூடெண்டே தான்டா. சூப்பரா இருக்க, இப்படியே டெய்லி மெயின்டைன் பண்ணு, செமையா இருக்கு. என்னப்பா லுக்கு? வானே, நீ வேற அட்வான்ஸ் கொடுக்க போகணும்னு சொல்லிச்சுலப்பா, அதான் அது தக்கன பேண்ட் ஷர்ட்டா போட்டு கிளம்பலாமேன்னு. கிண்டல் பண்ணாதானே, நல்ல ஆளுன்னு சொல்லு, வேஷ்டி சட்டை மாத்திட்டு வர்றேன். டேய் நல்ல ஆளுன்னு யார் சொன்னா? இப்பதான் சூப்பரா இருக்க, செம ஹேண்ட்ஸமா இருக்கடா. இந்த மாதிரி ட்ரெஸ்ஸிங் பண்ணு சரியா? ஆமா, நீங்க முன்ன மாதிரிலாம் இல்ல, இப்ப பெரிய மார்ஜின் மார்க்கெட்டுக்கு ஓனரு. இந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணாதானே சார் நல்லா இருக்கும். எனக்கு சும்மா இருந்தேன், கிண்டல் பண்ணாதானே, எனக்கே ஒரு மாதிரியா தான் இருக்கு.
மாமா கிளம்பிட்டீங்களா? அதுக்குள்ள இட்லி சாப்பிட்டுட்டு போங்க மாமா. சாம்பார் சட்னி இட்லி பொடி எல்லாம் வச்சிருக்கேன், சாப்பிட்டுட்டு போங்க மாமா.
ஐயோ வேண்டாமா, டைம் ஆயிட்டு, இதே ரொம்ப நேரம் ஆயிட்டு, கிளம்பணும். உங்க அத்தை எங்க?
மாமா மாமா எனக்காக 2 இட்லியாவது சாப்பிடுங்க மாமா. நான் காலையில எழுந்துச்சு உங்களுக்காக பண்ணது.
இல்லம்மா டைம் ஆயிட்டு, நீ காலையிலே இருந்துச்சு செஞ்சேன்னு புரியுது. ஒரே பாத்திரத்தை விட்டு அப்படி சவுண்டா இருந்துச்சு. அப்படியே வச்சுக்க, நான் நைட்டு டிஃபன் சாப்பிடுவேன்ல, அதுக்கு பதிலா இதை சாப்பிட்டுக்குவேன். சரியா? எதுவும் வேஸ்ட் ஆகாது. என் மருமா கஷ்டப்பட்டு பண்ணா வேஸ்ட் ஆயிருமா என்ன? பொன்னி, எனக்கு கேட்டா அவங்க சாப்பிடாம போறது ரொம்ப நல்லது. ஏன்னா காசு கொடுக்க போறாங்க, நல்ல விஷயமா போறாங்க. நீ செஞ்ச சமையல சாப்பிட்டுட்டு வயிற்றுக்கு எதுவும் சரியா இல்லாம ஆயிட்டுனா அபசகுணமாயிரது. அதனால மூடி வை, நைட்டே அப்பா சாப்பிட்டுட்டு.
ஏன்தா, நான் முன்ன மாதிரிலாம் இல்ல, இப்ப ரொம்பவே சமையல் கத்துக்கிட்டேன். நீங்க வேணா சாப்பிட்டு பாருங்களேன்.
பயமாதான் இருக்கு, இருந்தாலும் வேண்டாமே, நான் வேற ஹோட்டல்ல போய் நல்ல சாப்பாடா சாப்பிட்டுக்கிறேனே. சரி காமாட்சி, அப்ப நாங்க கிளம்புறோம். கொஞ்சம் காசை கொடுத்துட்டு வந்துடுறோம். அட்வான்ஸ் ரூபா கொஞ்சம் கொடுத்து வச்சாதான் வேற யாரும் வாங்க மாட்டாங்க, அட்வான்ஸ் போட்டிருக்காங்கன்னு சொல்லிடுவாங்க. நம்ம நாளை தள்ளி தள்ளி போட அப்புறம் நமக்கு இடம் இல்லாம போயிடும். அதனால போயிட்டு வரோம்மா.
ஏங்க, நான் அவ்வளவு தூரம் ராத்திரி சொல்லியும் கேட்காம காசு கொடுக்க போறேன்னு சொல்றீங்க. பாத்துங்க, எனக்கு என்னமோ மனசுக்கு உறுத்தலா இருக்கு. மாமாட்ட எதையாவது சொல்லி காசை கொடுக்காம ஒரு தரம் கூட விசாரிச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா கொடுங்களேன் ப்ளீஸுங்க. பணம் எல்லாருக்கும் முக்கியம் தானே. மாமா பாவம் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணம், அதை கொண்டு அவங்கள்ட்ட கொடுக்கணுமா என்ன? கொஞ்சம் விசாரிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் கொடுக்கலாங்க. சொன்னா கேளுங்க.
ஏய், வாய் விட்டு சும்மா இருக்க மாட்டே நீ. நேத்தே சொன்னேன்ல, நாங்க எல்லாம் விசாரிச்சுட்டோம், எல்லாம் மண்ணாங்கட்டியும் எங்களுக்கு தெரியும், நீ வாயை மூட்டுன்னு சொன்னல. பெரிய விளையாட்டம் வர்றா. உங்க அப்பா சொன்னா நீ கேட்டுட்டு, உன் அப்பா சொல்றதெல்லாம் நான் கேட்கணும் எந்த அவசியம் இல்ல. இங்க பாரு, நாங்க நல்ல காரியமா போறோம், வாயை திறக்காத பாத்துக்க. ஏய், உனக்கு இந்த மாதிரி புரியல? உன் அப்பனுக்கு பொறாம, நம்ம நல்லா வந்துடக்கூடாது அப்படின்னு. இங்க பாரு, உன் அப்பன் பேச்ச கட்டலாம், என்கிட்ட ஆடாக ஒரு வேலை வச்சுக்கிடாத. உன் அப்பன் சொல்றான்னா நீ கேட்டுக்கோ, நான் கேட்கணும் எந்த அவசியம் இல்ல. நாங்க எல்லாம் யாருக்குமே விசாரிச்சுட்டு உன் திருவாயை மூடிக்கிட்டு நில்லு.
அதுக்கு இல்லைங்க, பெரிய தொகையா இருக்குல்ல, அதான் கொஞ்சம் பயமா இருக்கு. பார்த்து கொடுங்கன்னு தானே சொல்றேன், கொடுக்க வேணாம்னு ஒன்றும் சொல்லலையே. ஒருக்க கூட தீர விசாரிச்சுட்டு கொடுங்க.
வாய் விட்டு சும்மா இருக்க மாட்டேன். இங்க பாரு, என்ன கோபக்காரன் ஆக்காத, பாத்துக்க, பேசாம இருந்துக்க. அப்போ அண்ணமா இருக்காங்களேன்னு பாக்குறேன், இல்ல செவுல்லே நாலு போட்டுருவேன்.
ஏங்க இப்படிலாம் பேசுறீங்க? எங்க அப்பா சரி நம்ம கெட்டு போகணும்னு நினைச்சாலும் இந்த காசை என்கிட்ட கொண்டு கொடுத்து அவங்க ஏமாந்து போகட்டுன்னு நினைக்கணும். அப்படி நினைக்கலையே. கொடுத்தா நீங்க ஏமாந்து போவீங்க, கொடுக்காதீங்க தானே சொல்றாங்க. என்னம்மா உங்களுக்கு புரியல? டேய், துளசியை போய் பார்க்க போனே என்ன, அவளுக்குள்ள ட்ரெஸ் எல்லாம் நிறைய இருக்கு. நீ போறதா இருந்தா பைக்ல போவாத, ஆட்டோல போடா, ட்ரெஸ் எல்லாம் கொடுத்து விடலாம்ல.
இல்லம்மா, அப்பப்ப பாக்க போவேன்ல, அப்ப ரெண்டு ரெண்டு பேக்கா பைக்ல வச்சு கொண்டு போறேன். இப்ப அவ்வளவு ட்ரெஸ்ஸுமா போட போறா. அது இல்லாம அங்க இருந்தா வரணும், அப்புறம் ஆட்டோவுக்கு பாக்கணும். எதுக்கு அம்மா ஹாஸ்பிட்டல் போகணும்னு சொன்னா துளசி, அதனால ஹாஸ்பிட்டல் போய் குளிச்சுட்டு கிளம்பி போயிட்டு வர சாயந்தரம் ஆயிரும். எனக்கு சாப்பாடு எதுவும் வைக்காதீங்க. வாழ முடி, நல்ல விஷயத்துக்காக போயிட்டு இருக்கோம், நல்ல வார்த்தை பேசுவியா? அவசகுணமாவே பேசிட்டு இருக்க. உனக்கு வந்து வச்சிருக்கேன்டி.
என்னடா என்ன அவள்கிட்ட கோவப்பட்டுட்டு இருக்க? ஏமா என்ன சொல்ற? என்னடா?
இல்லம்மா, சாப்பிட்டுட்டு போங்க சாப்பிட்டுட்டு போங்கன்னு தொல்லைப்படுத்துறா. இப்ப சாப்பிடுற டைமா, போயிட்டு வந்து சாப்பிடுறோம்னு சொன்னா கேட்க மாட்டேக்கா.
பொன்னி போற வழியில காப்பியோ ஜூஸோ எதுவும் வாங்கி குடிப்பாங்க, வந்து சாப்பிடுவாங்க. சமையல் சீக்கிரம் பண்ணு சரியா? போயிட்டு வரட்டு. மாமா உங்கள்கிட்ட ஒண்ணு சொல்லணும். அட்வான்ஸ் கொடுக்க தானே போறீங்க? ஒரு கைக்கு ரெண்டு மட்டும் நல்லா விசாரிச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறமா கொடுங்க மாமா. ஏன்னா நாடு கெட்டு போய் இருக்குது, ஏமாத்துறவங்க தான் இன்னைக்கு அதிகமா இருக்காங்க. அதான்.
ஏய், ஒருக்க சொன்னா உனக்கு மண்டலி யாராவது வாய் கொழுப்பு ரொம்ப தாண்டி உனக்கு. நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன், ரொம்ப ஓரத்தான் பேசிட்டு இருக்க. உன்னை உன் அப்பா அத்தாட்ட பேச வச்சு தப்பு முதல்ல. அதோட பெரிய தப்பு உன் வீட்டுக்கு நான் வந்தேன் பத்தியா, அதான் என்ன சொல்லணும்னா. இல்லம்மா, தெரிஞ்ச மட்டும் நல்லா விசாரிச்சுட்டேன். விசாரிச்சதுக்கு அப்புறம் தான் காசை ரெடி பண்ணேன். இப்ப அட்வான்ஸ் தான் கொடுக்குறோம். நல்லா விசாரிச்சாச்சு. பெருசா ஏமாத்துறவங்க மாதிரி தெரியல. அட்வான்ஸ் கொடுத்துட்டு வரோம். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்.
ஏங்க மத்தியானம் சீக்கிரம் சாப்பிட வந்துருங்க. அங்க போயிட்டு எனக்கு ஃபோன் போடுங்க.
சரி, போயிட்டு வரோமா மாரி, போயிட்டு வரோம். காமாட்சி போயிட்டு வரோண்ணே.
சரவணா நினைச்சுதான் பெரிய கவலையா இருந்து, இனியும் பரவாயில்ல, அவனுக்கு ஒரு கடையை வச்சு கொடுத்தா அவன் கதையை பாத்துக்கிடுவான். இந்த மாதிரி.
ஆமாமா, சரவணா நினைச்சா எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சு. இப்ப பரவாயில்ல, சரவணா இன்னும் கடையை வச்சு நல்லா மெயின்டைன் பண்ணிடுவான். அப்பா பாத்தீங்களாமா, வந்தாலும் வந்தாரு, அவர் கடமையை அவர் சரியா செஞ்சாரு. எனக்கு ஒரு டிராவல்ஸ் வச்சு கொடுத்தாரு, பூ மாதிரி நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாரு. சரவணா நினைச்சா அடிக்கடி வருத்தப்பட்டுட்டே இருக்கும் அப்பா. இப்ப சரவணாவையும் நல்ல நிலைமையில ஆக்குறாரு. பாவம் இல்லாமா என்ன அப்பா?
இதுல என்னடா இருக்கு, நம்ம குழந்தைங்க நல்லா இருக்கணும்னு எல்லா அப்பா அம்மாவும் நினைக்கிறது தானே. அவர் நல்ல நேரத்துக்கு வந்தாரு பத்தியப்பா. உனக்கும் ஒரு கடையை வச்சு கொடுத்து அவனுக்கும் ஒரு கடையை வச்சு கொடுத்து பூ மாதிரியே நல்லபடியா கல்யாணத்தை முடிச்சு கொடுத்துட்டாரு. எப்படியோ எங்க கடமையெல்லாம் முடிஞ்சு கும்பிட்ட தெய்வம் கைவிடல. அத்தா நீங்களா சாப்பிடுங்க அத்தா, நேரம் ஆகுதுல.
இருக்கட்டும் பொண்ணி, பாவம் கஷ்டப்பட்டு வச்சிருக்க. நானாலும் சாப்பிடலன்னா நீ அழுதுருவ போல இருக்க. குளிச்சுட்டு வரேன் சரியா? குளிச்சுட்டு வந்து சாப்பிடுறேன். ஏய் துளசி, நீ எப்ப வந்த?
போங்க மாமா, நான் தான் உங்களை பார்க்க வர வேண்டியதா இருக்கு. நீங்க என்ன பார்க்க வந்தீங்களா? எனக்கு வளகாப்பு நடந்து 3 நாள் ஆகுது. இல்ல இல்ல, என்னோட 4 நாள் ஆகுது. வந்து பார்க்க வந்தீங்களா? போன்லயே தான் பேசிட்டு இருக்கீங்க. சரி நீங்க தான் வரல, நானாவது வந்து ஒரு எட்டு பார்த்துட்டு போலான்னு தான் வந்தேன்.
ஏய், உன்னதான் பார்க்க வரலான்னு கிளம்பிட்டு இருக்கேன். ஹாஸ்பிட்டல் போகணும்னு சொன்னில, அப்புறம் குட்டி பாப்பாலாம் எப்படி இருக்காங்க? டாக்டர் என்ன போய் பார்க்கணும். ஒரு வாரத்துல எப்படியும் ஹாஸ்பிட்டல் வர சொல்லுவாங்க. என் வேர்ல்டு, என்னோட உலகத்தை பார்க்க போறேன்.
அதுக்கு நீங்க நேர்ல தான் வரணும். இப்படியே இருந்து கனவு கண்டுட்டு இருந்தா எப்படி? நான் போறேன் போங்க.
ஐயோ கனவா? ஷோ பாவம் நம்மள தேடிட்டே இருக்கா துளசி. ஷோ அன்னைக்கே சொன்னா பார்க்க வந்துருங்க 2 நாளைக்கு இருக்குன்னு. எங்க போக முடியுது? Tulasi, I miss you.
தாலாட்டு போல என்னை உறங்க வைக்க நீ இல்லை. தினமும் ஒரு முத்தம் தந்து காலை காஃபி கொடுக்க நீ இல்லை. விழியில் விழும் தூசி தன்னை அவள் எடுக்க நீ இங்கு இல்லை. மனதில் எழும் குழப்பம் தன்னை தீர்க்க நீ இங்கே இல்லை.